என் தங்கப்பிள்ளையே, மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியலில் உன் தாயானவள் உன் மனம் விரும்புகின்ற வெற்றி செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் குழந்தை, நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வந்துவிட்டது. எப்பொழுது உன் தாயானவள் என் வாக்கினை நீ கேட்கின்றாயோ அப்பொழுதே உனக்கான நல்ல நேரமும் சேர்ந்தே ஆரம்பித்து விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை இந்த வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்வது போல இனி என்ன நடந்தாலும் இவையெல்லாம் உன்னை என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையின் உனக்கான பெருமகிழ்ச்சியை எப்பொழுதும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுப்பதாக இருக்க போகிறது. இந்த விடியல் உனக்காக விடிந்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியல் என்பதனை முதலில் நினைவில் கொண்டு உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கானதாக மாறப்போகின்ற இந்த சந்தோஷமான நேரத்தில் உன் தாயானவள் என்னை கண்டதை நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இருக்கிறாய். என் குழந்தையை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். என் பிள்ளையின் மனதில் உள்ள சிந்தனைகள் என்னவென்று நான் நன்கு அறிவேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இனி உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சரியாகவும் தெளிவாகவும் நான் உனக்கு கொடுத்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லையற்ற பெருமகிழ்ச்சி இந்த வாழ்க்கையில் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. எல்லையற்ற சந்தோஷம் உன் எதிர்காலமாக மாறப்போகின்றது. நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் வசமாக போகின்ற இந்த நேரம் இனி உனக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நிறைவாகவும் தெளிவாகவும் என்றும் என்றென்றும் உனக்கு கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் உன்னை என்னவாக நினைத்தார்கள், யார் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுக்க யோசித்தார்கள் என்பதனை எல்லாம் நீ நினைத்து வருந்த வேண்டிய அவசியம் உனக்கில்லை. நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையாக மாறும் என்பதைத்தான் நீ உணர வேண்டும். நீ எதிர்பார்த்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். எதையும் நினைத்து நீ வருத்தப்படாமல் இந்த சூழ்நிலைகளுக்கு அம்மாவின் அன்பு போதும் என்று எண்ணுகின்ற உன்னை நான் ஒருபொழுதும் கைவிட்டு விட மாட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைக்க வேண்டும் என்பது உன் விதியாகும் பொழுது அதை யாராலும் அத்தனை சுலபமாக மாற்ற முடியாது. உன்னை அழிக்க நினைத்தால் அது என்னை அழிக்க நினைத்ததற்கு சமம்.
இந்த மனிதர்கள் அடுத்தவர்களை அழிப்பதை மட்டுமே தன் நோக்கமாக கொண்டிருந்தால் நிச்சயமாக ஒரு நாள் தான் அழிந்து போவோம் என்பதனை மறக்கக்கூடாது. நீ யாருக்கு தீங்கு நினைக்கின்றாயோ அவை அப்படியே உனக்கு பிடித்தவர்களுக்கு திரும்ப வரும் என்பதனை மறக்கக்கூடாது. நான் அவர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தேன், ஆனால் எனக்கு ஒன்றும் நடக்கவில்லையே, நான் நன்றாகத்தானே இருக்கிறேன் என்று சொல்வதற்கு நன்றாக இருக்கும். ஆனால் நீ அடுத்தவர்களுக்கு செய்த வினை உனக்கு மிகவும் பிடித்தவர்களுக்கு ஒரு நாள் நிச்சயமாக திரும்ப வரும். அன்று நீ வேதனைப்படுவாய். ஆனாலும் உனக்கு வரவில்லை என்பதற்காக அது உனக்கு பெரிதாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உண்மை இதுதான். நீ யாருக்கு செய்தாலும் அது உனக்கு பல மடங்கு திரும்ப வரும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உனக்கு ஒரு உதாரணத்திற்கு சொல்லவா? ஒருவர் வழியில் செல்கின்ற ஒருவரை கீழே வழுக்கி விழ வைக்க வேண்டும், தனக்கு பிடிக்காதவர் கீழே விழுந்து கை கால்களை முறித்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து ஒரு காரியத்தை செய்திருந்தார். ஆனால் அவர் செய்த அந்த காரியத்திலிருந்து அவரினுடைய அந்த எதிரியானவர் தப்பித்து கொண்டார். சில நாட்கள் கழித்து இவருக்கு உயிரான உறவு ஒன்று வெளியில் சென்று வரும் பொழுது கீழே தடுக்கி விழுந்து கால்களில் அடிகளோடு வந்தது. அதை கண்டதும் இவர்களுக்கு கண்கள் கலங்குகின்றது. ஆனால் உண்மை என்ன? நீ அன்று ஒருவருக்கு செய்ய நினைத்த வினை இன்று உனக்கு பிடித்தவருக்கு திரும்ப வந்திருக்கிறது. உனக்கு நடக்கவில்லை என்றால் அது நீ செய்தது பாவம் இல்லை என்றாகிவிடுமா? உன்னை கண்ணீர் விட வைத்ததல்லவா, அது போதுமே. நினைத்து நினைத்து வேதனைப்பட வைத்ததல்லவா, அது போதுமே. அதனால்தான் யாருக்கும் எப்பொழுதும் எந்த ஒரு தீங்கினையும் செய்துவிடக்கூடாது. என் குழந்தையே, தன்னுடைய செயலும் வார்த்தைகளும் மட்டும்தான் சரியென்று ஒருவன் வாதாடி கொண்டிருக்கின்றான் என்றால் அவனுக்கு மத்தியில் எப்பொழுதுமே நீயும் வாதாடி கொண்டிருக்காதே. அந்த இடத்தில் உன்னுடைய அமைதியை நீ பயன்படுத்து. அந்த இடத்தில் உன்னுடைய அமைதியை நீ ஆயுதமாக வெளிப்படுத்து. எவ்வாறு பேச கற்றுக்கொள்கிறாயோ அதுபோலத்தான் மௌனத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும். பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் நிறைய சந்தர்ப்பங்களில் மௌனம்தான் உன்னை பாதுகாக்கும். மௌனம் சிலருக்கு கோபத்தினுடைய வெளிப்பாடு, சிலருக்கோ நிரந்தரமான ஒரு சுதந்திரத்தை அது கொடுக்கும். உன்னை தவிர வேறு யாராலும் உனக்கு அமைதியை கொடுக்க முடியாது என்பதனை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் அமைதியை கடைபிடித்தால் நாம் சந்தோஷமாக இருக்கலாம் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, இத்தோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று நீ எண்ணுவாயானால் இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ உணராமல் போகிறாய் என்றல்லவா அர்த்தம். இதைவிட பெருமகிழ்ச்சி உன் வாழ்க்கையில் உனக்கு காத்து கொண்டிருப்பதை நீ மறந்து விட்டாயா?
என் குழந்தையே, நல்ல நேரம் உனக்கு இப்பொழுது நான் ஆரம்பித்து விட்டது என்று ஆணித்தரமாக எடுத்துச் சொல்லும் பொழுது என் குழந்தை, நீ நிச்சயமாக இதற்காக வருந்திக் கொண்டிருக்க கூடாது. என் குழந்தையே, இல்லை என்று வாடவும் கூடாது, இருக்கிறது என்று ஆடவும் கூடாது. அத்தனையும் மாற ஒரு நாள் போதும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களும் மாற்றங்களை கொண்டு வர ஒரு நொடி போதும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ தேடியதை விட நான் உனக்கு தரவிருக்கின்ற வாழ்க்கை நிம்மதியானது. அது உனக்கு நிரந்தரமானது. அதனால் கவலைப்படாமல் இரு. நான் இருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் சந்தோஷமாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எந்த நேரம் உனக்கு என்னவாகும், எந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்று எண்ணி நீ ஏக்கம் கொண்டு தவித்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை நிரந்தரமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருப்பதும் இனி உன்னை தேடி நான் வருவதும் இனி உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் கைகளில் ஒப்படைப்பதற்கானது என்பதனை புரிந்து கொள்ளக்கூடிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எதையும் உணர்ந்து விட்டால் இந்த வாழ்க்கை நமக்கு பெருமகிழ்ச்சியையும் பேரதிசயத்தையும் கொடுக்கும் என்பது உண்மையல்லவா? நீ உணர்ந்த இந்த நேரம் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனையும் நீ புரிந்து கொண்ட தருணம். சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ புரிந்து கொண்ட நேரம். இனி உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உன்னை வந்து நிச்சயமாக சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையும் கடந்து நான் உன்னோடு வருகின்ற இந்த நேரங்களில் இனி உனக்கான நம்பிக்கையை நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும். இனி உனக்கான மகிழ்ச்சியை நீ ஒரு சேர ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன் அம்மா உன்னை காத்திடுவாள் என்பது உன் ஆழ் மனதின் உறுதியானதாக இருக்கும் பொழுது இனி நடக்கின்ற எந்த விஷயத்தையும் என் பிள்ளை நீ விட்டுவிட மாட்டாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற எந்த ஒரு உண்மைகளையும் நீ தவிர்த்து விட மாட்டாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற மாற்றங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள். எத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருந்தாலும், எத்தனை விஷயங்களை உன்னிடத்திலிருந்து யார் பறித்திருந்தாலும், கடைசியில் உனக்கான விஷயங்கள் உன்னை தேடி வரும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். நடக்கக்கூடிய விஷயங்கள் உனக்குள் மிகுந்த நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதுவானாலும் அதை நீ உறுதியானதாக மாற்றும் பொழுது உனக்கே உனக்கான பெருமகிழ்ச்சியும் பேரதிசயங்களும் நடக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும்.
உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் அம்மா இந்த விடியலை உனக்கு தந்து விடுவாளா என்கின்ற சந்தேகம் ஒரு பொழுதும் வேண்டாம். நான் கொடுப்பதை யார் தடுத்து நிறுத்த தைரியமானவர்களோ அவர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு தீமைகளை நடத்துவார்கள். அப்படியானால் உனக்கு புரிந்து விட்டதா? என்னை தாண்டி யாரும் உன்னை நெருங்கிவிட முடியாது என்று. என் தங்கமே, சில சந்தர்ப்பங்களும் சில சூழ்நிலைகளும் நம்மை காயப்படுத்துகின்ற பொழுதில் எல்லாம் நாம் மேலும் மேலும் வேதனைகளை அனுபவித்து கொண்டிருப்பதை விட நம்மை தேடி வருகின்ற உண்மைகளை நாம் சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். இனி உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னை நான் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இந்த வாழ்க்கை உனக்கான உண்மைகளை தந்திடும் பொழுது நீ எதற்கும் கலங்காமல் நின்று கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. எதற்குமே என் பிள்ளை நீ வேதனைப்படாமலும் துன்பப்படாமலும் துயரப்படாமலும் இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. நாம் கடந்து வந்த பாதைகள் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கான மனநிறைவை கொடுக்கட்டும். எந்த இடத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கையானது மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கட்டும். எந்த இடத்தில் என் குழந்தை கைவிடப்பட்டாயோ, எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் தரவில்லை என்று எண்ணி நீ வருத்தப்பட்டாயோ, அதை இனிமேல் நீ உறுதியாக பெற வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் இனி ஒவ்வொரு நொடியிலும் உனக்கான பேரதிசயத்தை நடத்திவிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமும் கூட. வராகி நினைத்து விட்டால் உன்னுடைய துரோகத்தை வேறறுத்து விட முடியும். ஆனால் இவர்களை யாரென்று அடையாளம் காணாமல் நீ போய்விடுவாய். ஏனென்றால் இவர்களோடுதான் அங்கே நீ உறவாடிக் கொண்டிருக்கின்றாய். இவர்களைத்தான் நல்லவர்கள் என்று என்னிடத்திலேயே நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் இந்த நொடி நீ உணர வேண்டிய நொடி, உன் வாழ்க்கையின் மாற்றங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நொடி. மேலும் மேலும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பதையெல்லாம் நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டிய நொடி என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, கண்ணீர் துளிகள் இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு இருக்கிறது என்றால் அவை ஆனந்த கண்ணீராக இருக்க வேண்டும். தெய்வங்களின் அன்பை பெற்றுவிட்டோம் என்று தெரிந்த பிறகும் நீ கண்ணீரை தேவையில்லாமல் வீணடித்து கொண்டிருக்காதே. உன் கண்ணீரை காண ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கிறது என்று அம்மா பலமுறை உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் வார்த்தைகளை மீறி நீ எதையும் செய்து விடாதே. என் வார்த்தைகளை மீறி எந்த தீமைகளோடும் நீ கைகோர்த்து விடாதே.
உனக்கு நல்லது நடக்கும். இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நல்லபடியாக நடந்தே தீரும். நடக்கக்கூடியதையெல்லாம் நாம் நன்மைக்கென நினைத்து விட்டோமானால் இனிமேல் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்மை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கட்டும். எந்த நொடியிலும் உனக்கான பேரதிசயத்தை நிச்சயமாக கொடுக்கட்டும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறேன், ஏது கொடுக்க நினைக்கிறேன் என்பதனை நீ உணர வேண்டும். உன்னை சுற்றி வந்து நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னென்ன மாற்றங்களை எல்லாம் தர நினைக்கிறேன் என்பதனை நீ தெளிவில் கொள்ள வேண்டும். நினைத்தவுடன் எதுவும் மாறவில்லை என்பதற்காக இப்படியே இருந்துவிடும் என்று எண்ணுவது தவறல்லவா? முயற்சிகளை மீண்டும் மீண்டும் செய். நிச்சயமாக உன்னால் அத்தனையையும் மாற்றிவிட முடியும். உன்னுடைய முயற்சியினால் உனக்கு வெற்றிகள் கிடைக்கட்டும். உன்னுடைய முயற்சியினால் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய ஒவ்வொரு சந்தோஷங்களையும் அள்ளி கொடுக்கட்டும். அதற்கு தடங்கல்களை உருவாக்குவது யார் என்றாலும் அந்த இடத்தில் இந்த வராகி நின்று உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நான் இருக்கின்ற நொடிகளில் உனக்கு என்ன நடந்தது என்று சொல்லி நீ வருந்தாமல் உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற இந்த மாற்றங்களை ஒரு சேர நீ உணர்ந்து கொண்டால் உனக்கு வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும், உன் வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கட்டும். இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு நன்மைகளையே கொடுக்கட்டும். வாழ்க்கையில் மாற்ற முடியாத விஷயங்கள் பல இருந்தாலும் நீ நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்பது உன் நம்பிக்கையாக என்னாலும் தொடரட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.